உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன். உமக்காகத்தானே உயிர் வாழ்கிறேன், உம்மை தானே நேசிக்கிறேன். வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான். நான் வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இப்பகுதி மக்களுக்கு எங்களது அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த உலகத்திலே பிறந்து நம்முடைய பாவத்திற்காக அவர் தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்து அவர் மரித்து மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்த தெய்வமாக இன்று நம்முடனே நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக நம்முடனே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நல்ல தெய்வம் நம்மை விடுவிக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே இருந்தாலும் சரி, ஒருவேளை தீராத வியாதியிலே நீங்கள் இருந்த இருப்பீர்களானால் இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர் உங்களுக்கு விடுதலை அளிப்பார். ஒருவேளை கடன் பிரச்சனை பாரத்துல நீங்கள் அவதி உற்று கொண்டிருப்பீர்களானால் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர் உங்களை விடுவிப்பார். ஒருவேளை சமாதானமற்று நீங்கள் இருப்பீர்களானால் ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர் உங்களுக்கு நித்திய சமாதானத்தை கொடுப்பார். இந்த உலகத்தால கொடுக்க கூடாததும் எடுக்க கூடாததுமான சமாதானத்தை அவர் உங்களுக்கு அருளி செய்வார். அவர் நித்திய சமாதானம் உள்ள தெய்வம். அவர் உலகத்திற்கு சமாதானத்தை கொடுப்பதற்காகவே அவர் உலகத்திற்கு வந்தார். இந்த உலகத்துல பாவம் நிறைந்த இந்த உலகத்துல ஒரு இளைப்பாறுதலை கொடுக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். அவர் வரப்போகிறார், இனி சீக்கிரமாக அவர் வரப்போகிறார். வரப்போகிற ராஜாவை நாம் சந்திக்க வேண்டுமானால் அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தினாலே நாம் கழுவப்பட வேண்டும். அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தினாலே நாம் கழுவப்பட வேண்டும். நாம் கழுவப்பட்டால் அவர் நம்மை தம்முடைய சொந்த குமாரனாக, சொந்த குமாரத்தியாக, சொந்த பிள்ளையாக மாற்றி அந்த நித்திய மகிமை நமக்கு கட்டளையிடுவார். ஆமென். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் இருதயத்தில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இடம் கொடுப்பீர்களானால் மெய்யான சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவர் உங்களுக்கு கொடுத்து இந்த உலகத்தை விட்டு கடந்து போகும் பொழுதும் ஒரு நித்திய வாழ்வை நமக்கு அருளி செய்வார் என்பதை மறவாதீர்கள். ஆமென்.
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இவ்வளவு நேரமாக ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். உண்மையாகவே கர்த்தர் உங்களுக்காக அற்புதங்களை செய்ய வேண்டும். இன்னும் இவைகளை குறித்து மீண்டும் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் நம்முடைய அருகிலுள்ள ஐபிசி சபையிலே நீங்கள் கடந்து வருவீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அநேக ஆலோசனைகளை கொடுத்து நாங்கள் ஜெபிப்போம். வியாதியிலிருந்து விடுதலை, மரண கட்டுகளிலிருந்து விடுதலை, பிசாசின் தந்திரங்களிலிருந்து விடுதலை, இயேசு விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த இயேசுவினிடத்திலே நீங்கள் கடந்து வாருங்கள். அற்புத சுகத்தை இயேசு தருவாராக.